இந்த காங்கேசன்துறை கடற்கரை
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையும் வடக்கு சுற்றுலா பணியகம் இணைந்து
எல்லாமே வித்துட்டேன்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட
அதுக்குண்டு கொஞ்சம் ஒரு ஒரு குழு ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும்.
யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு பிரமிப்பான பல்வேறுபட்ட விஷயங்கள்.
30 வருடங்களுக்கு மேலாக யுத்த சூழ்நிலை அகப்பட்டிருந்த காங்கேசன்துறை.
வெற்றிகரமாக ஒரு கண்காட்சி அலையோடு உறவாடு வலிகாமம் வடக்கு பிரதேச சபை இந்த விஷயத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இப்போ நாங்கள் இந்த காங்கேசன்துறை கடற்கரை, இதுக்கு பக்கத்துல தான் வெளிச்ச வீடு இதெல்லாமே இருக்குது. இதுக்கு கிட்ட தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன் இன்றைய நாள் இங்கே வந்து நாங்கன்னு சொன்னால், ஒரு பிரதேச சபையாக இந்த வருட இறுதியில் வந்து சுற்றுலாத்துறை பணியகத்தோடு இணைந்து ஒரு கண்காட்சி ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த கண்காட்சி இன்று காலையிலே ஆரம்பமாக இருந்தது, மாலை வரை நடக்குது. யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு பிரமிப்பான பல்வேறுபட்ட விஷயங்கள், இவ்வளவு வெற்றிகரமாக ஒரு கண்காட்சி நடக்குது அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மிக ஏராளமான மக்கள் நான் முதலும் காட்டியிருப்பேன், தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு உள்ளூராட்சி சபையாக இவ்வாறான விஷயங்களை ஒரு வருட இறுதியில் நடத்துறதுன்றதான் வெற்றிகரமான விஷயம். இதில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தான் இன்றைய நாளில் நான் பதிவு செய்ய போகிறேன். காங்கேசன்துறை வந்து களை கட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். என்றால் அந்தளவு தூரம் போக்குவரத்து காவல்துறை எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டு இந்த கண்காட்சி இடம்பெறுகிறது. இவ்வளவு பெரிய கூட்டம் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் ஒரு கண்காட்சி அல்லது ஒரு பிரதேச சபையால் ஏற்பாடு செய்யப்படக்கூடிய கண்காட்சிக்கு இந்த அளவு அதிகளவான மக்கள். இது மாத்திரமல்ல, உள்ளுக்கு பார்த்தா இன்னுமே பிரம்மாண்டங்கள் இருக்குது. காட்டுற உள்ளு கொண்டு போய் அங்கே வந்து மிக ஏராளமான மக்கள் இருக்காங்க. ஒரு வெற்றிகரமாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறது என்றது வந்து இந்த காலத்தில் இவ்வளவு சாத்தியமான விஷயம் தெரியல. ஆனால் அதை ஒரு பிரதேச சபையாக இவர்கள் சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள். முள்ளுக்கும் வெளியிலே முள்ளுக்கு ஏராளமான மக்கள் போவதும் வருவதுமாக நிறைய பேர் இந்த இடத்துல இருக்கணும். ஒரு வித்தியாசமான ஒரு வாய்ப்பு அல்லது வார இறுதிகள் வருட இறுதிகள் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய இந்த வேளையில வந்து ஒரு விஷயத்தை திட்டமிடுறதுன்றது இதுதான் மிக முக்கியமான விடயம். அதை இவர்கள் மிக கனகச்சிதமாக செய்திருக்காருன்னு சொல்லலாம். என்னென்ன இருக்குது அப்படியான விஷயங்கள் இந்த கண்காட்சி இருக்குது என்றதை வந்து தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ செய்து பாருங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரும். வணக்கம் அண்ணா, இன்றைக்கு என்ன நடக்குது?
வணக்கம் வணக்கம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையும் வடக்கு சுற்றுலா பணியகம் இணைந்து அலையோடு அலைபேஸ் என்ற நிகழ்வுகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தியின் நோக்கோடு வடக்கு மாகாண சுற்றுலா பணியகமானது இவ்வாறான நிகழ்வுகளுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கு. அந்த வகையில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தன்னுடைய தலைநகர பிரதேசமாக இந்த வடக்கு மாகாணத்தினுடைய தலைநகர இருக்கிற வலிகாமம் வடக்கு இலங்கையினுடைய தலைப்பகுதியில் இருக்கின்ற மிகவும் ரம்மியமான கடற்கரையிலே மக்கள் தங்களுடைய சுற்றுலாவினை மேம்படுத்துவதற்காகவும் வருட இறுதியினுடைய ஞாயிற்றுக்கிழமையான இன்று தங்களுடைய பொழுதுபோக்கினை ரம்மியமான கடற்கரையில் செலுத்துவதற்காக இந்த ஏற்பாடு செய்வது இன்றைக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்த சூழ்நிலை அகப்பட்டிருந்த காங்கேசன்துறை பெருமளவு மக்களோடு இந்த காங்கேசன்துறை கடற்கரையிலே மக்கள் மகிழ்ச்சியாக தங்களுடைய பொழுதுபோக்கை போக்கி வருகின்றார்கள். அத்துடன் எங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்கள் விற்பனை செய்வதற்காக இலவச கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல் இலவச உணவு உற்பத்தியாளர்கள், உள்ளூர் உணவு உற்பத்தியாளர்கள் விற்பனை செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் சிறுவர் பூங்காக்கள், அதை விட எங்களுடைய கலாச்சார பண்பாடுகளை விழுமியங்களை ஏற்படுத்திய நடன நிகழ்வுகள் எல்லாமே நடைபெற்று வருகின்றது. இவ்வாறான நிகழ்வுகள் நாங்கள் தொடர்ந்து வரும் ஆண்டுகளில் தொடர்ந்து நடத்துவதற்கு எங்களுடைய மக்களும் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களும் வேண்டி இருக்கின்றார்கள். அவை தொடர்ச்சியாக இந்த நிகழ்வை நாங்கள் செய்ய இருக்கின்றோம்.
உள் நுழைகிற இந்த வாசல் இரண்டு பக்கமே தோரணம் அதெல்லாம் கட்டி கொடிகள் எல்லாமே தாங்கி இருக்கிறது. மட்டக்களப்பு மாப்பிள்ளை போறார். ஒரு விடயத்தை எந்த அளவு தூரம் ஆத்மார்த்தமாக நேசிக்கிறோம் என்றது அதன் கலையினுடைய வெளிப்பாடாக தெரியும். இது அலையோடு உறவாடு வலிகாமம் வடக்கு பிரதேச சபை சுற்றுலா பணியகம் இணைந்து செய்யக்கூடிய விஷயம். இதில் வாயிலினுடைய அந்த பக்கத்திலே நாங்கள் பாரம்பரியமாக பயன்படுத்திடக்கூடிய பனை ஓலையினுடைய பொருட்கள், இது நிறைய பேருக்கு இந்த காலத்தில் தெரியுமோ தெரியாது. அந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து தான் இந்த வாயில் செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளுக்கு இவ்வளவு காட்சிக்கூடங்கள் இப்படியே எட்டி பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பேர் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கல பெரிய அளவில் யாழ்ப்பாணத்தில் இந்த வர்த்தக கண்காட்சி நடப்பது போன்ற ஒரு கூட்டம் தான் இப்போதைக்கு இங்கே இருக்கிறது. இந்த விஷயம் வந்து பாரம்பரியமான இந்த கலைகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களோடு ஆரம்பிக்கப்பட இருக்குது. இதில் பொய்க்கால் ஆட்டம் இருக்குது. அதுக்கு பின்னால் பண்பாட்டு பவனியோடு தான் அழைத்து வரப்படுகிறார்கள். இந்த ஐயாவை நான் முதல் வேறொரு கோயிலில் காட்டியிருப்பேன். இவரும் இந்த சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட கலைகளோடு இந்த வயதிலையும் ஈடுபட்டார். அவற்றை குழுவினர் வந்திருக்கணும். என்ன செய்றீங்க?
நாங்கள் அலையோடு உறவாடு நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். வலிவடக்கு பிரதேச இங்கே அங்கே எடுங்கணும்.
அப்படியா?
என்ன போட்டு.
தமிழர் பாரம்பரிய கலைவிழா சுற்றுலா பணியகம் வடக்கு மாகாணம் அவர்களோடு திரு பத்மநாதன் பார்த்திபன் பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் யாழ்ப்பாணம் ஆகியோர் இப்பொழுது தமிழர் பாரம்பரியங்களில் ஒன்றாக விளங்கும் துண்ணியம்.
வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணமானது சுற்றுலாத்துறையினுடைய 10 இடங்களில் இரண்டாவது இடத்தில் இருக்கின்ற நிலைமையில் அவ்வாறான யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரமாக இருக்கின்ற எங்களுடைய காங்கேசன்துறை கடற்கரை பகுதி மிகவும் இயற்கை நிறைந்த ரம்மியமான கடற்கரை. மக்கள் கூடுதலாக தங்களுடைய பொழுதுபோக்கை இயற்கையோடு கழிப்பதற்காக நாங்கள் இந்த தீர்மானங்களை எடுத்திருந்தோம். அந்த தீர்மானத்துக்கு செயல் வடிவம் கொடுப்பதற்காக வடக்கு மாகாண சுற்றுலா பணியகம் எங்களுக்கு இவ்வாறான உதவிகளை மேற்கொண்டிருக்கிறது.
அடிச்ச மாட்டவராக.
அலையோடு உறவாடு காங்கேசன்துறை கடற்கரை பிரதேசத்திலே பண்பாடு மற்றும் சுற்றுலாத்துறை மேம்பாட்டு நிகழ்வாக இன்றைய தினம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினர் மற்றும் சுற்றுலாத்துறை பணியகத்தார் இணைந்து இங்கே வெகு விமர்சையாக இந்த நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் அளவையூர் ஆரோகணா அரங்க கல்லூரியினுடைய இனியம் முழங்க அங்கே பொய்க்கால் குதிரை ஆட்டங்கள், அதே போல சாகசங்கள் இடம்பெற இங்கே விருந்தினர்கள் இந்த அழகிய மேடை நோக்கி அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு ஒரு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது அங்கே தலையிலே வைத்து தேங்காய் உடைக்கின்ற நிகழ்வு இங்கே அரங்கத்தின் முன்னால் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆமாங்கே வயிற்றிலே வாழைக்காய் வைத்து வெட்டுகின்ற நிகழ்வு அரங்கின் முன்னால் சாகச நிகழ்வுகள் களத்திலே வாழைக்காய் வைத்து வெட்டுகின்ற நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நிகழ்ச்சியிலே மாவையூர் சின்னத்தம்பிகளுடனும் அளவையூர்
அலையோடு உறவாடு காங்கேசதுறை கடற்கரை பிரதேசத்திலே பண்பாடு மற்றும் சுற்றுலாத்துறை மேம்பாட்டு நிகழ்விலே தற்பொழுது விருந்தினர்கள் மற்றும்
அலையோடு.
ஒரு எண்ணத்தோட இருந்திருப்பீங்க. இப்போ மக்கள் கூட்டத்தை பாக்குறீங்க, உண்மையா எப்படி இருக்கு? இப்போ எதிர்பார்த்தீங்களா?
நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான மக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியான காலங்களில் இவ்வாறான நிகழ்வுகள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறாங்க. நாங்கள் இந்த நிகழ்வுகளை தொடர்ச்சியாக மேற்கொள்வோம்.
மேடைக்கு முன்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேடையின் பின்பக்கம் இது காங்கேசன்துறை வெளிச்சவடியில் நடக்குது. இதுக்கு இந்த கடற்கரை பகுதியிலே இன்னும் ஏராளமானவர்கள் நிற்கிறார்கள். நான் அங்கே குறிப்பிட்டிருப்பேன், அதை விட வந்து இன்னும் ஏராளமானவர்கள் இங்கே இருக்கணும். ஆரம்ப நிகழ்வு இப்படியான விஷயத்தை பார்த்து நாங்கள் என்னென்ன கடை இருக்குது, எப்படி வியாபாரம் இருக்குது, கேட்கக்கூடிய அவர்களை கேட்டு பதிவு செய்யக்கூடிய அவர்களோட பதிவும் எப்படி இந்த விஷயங்கள் அவர்களுக்கு இவ்வாறான கண்காட்சிகள் உதவுது என்றதையும் வந்து தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
இந்த முன்புறத்திலே வந்து நிறைய வர்த்தக நிலையங்கள் மேலைத்தைய உள்நாட்டு போல இருக்கிற சில இடத்துல பார்த்தா கடையை காணல. விடிய வந்து 8 மணிக்கு தொடங்கினேன்னு நினைக்கிறேன். அவர்களுடைய பொருட்கள் எல்லாமே முடிஞ்சு இதில் இந்த இட வழியை பார்ப்பீங்க. இதில் எல்லாம் கடைகள் எல்லாருமே இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் எல்லாம் முடிச்சு போயிருக்கிறோம். அந்தளவு தூரம் இந்த வியாபாரம் அவர்களுக்கு உதவி இருக்கிறது. சிற்றுண்டிகள் ஏனைய விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே உற்பத்தியாளர்கள் இருக்கிறார்கள். ஒரு உற்பத்தியாளர் இருக்கிறோம். அம்மா வணக்கம். என்ன மாதிரி என்ன சொல்லுது இப்படியான கண்காட்சிகள்?
ஓ, நல்ல மாதிரி இருக்குது. எங்களுக்கு பிஸ்னஸும் போகுது, போர் அடிக்கல. இப்படியான இது நிகழ்வுகள் நடந்த எங்களுக்கு உற்பத்தியை மேலும் மேலும் மென்மேலும் ஆக்கலாம்.
என்னென்ன கொண்டு வந்துக்கிறீங்க?
நாங்கள் பருத்திரவடை முறுக்கு கொண்டு வந்த நாங்கள் பைத்தம்பலகாரம், பேரிச்சம்பழ லட்டு, இந்த பாரம்பரிய எங்களோட தமிழற்ற அரியதரம் எல்லாமே வித்துட்டோம்.
ஒன்றையும் காண இல்லை.
நாங்கள் மார்னிங் 7 மணிக்கே வந்துட்டோம். அப்போ எல்லாம் விற்று முடியுது. கேக்கும் கொஞ்சம் தான் இருக்குது, கோப்பி தூள்.
நிறைய கண்காட்சி போயிருப்பீங்க. இந்த கண்காட்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓ, உண்மையிலேயே போனதை விட இது கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு. போன இதில் யாழ்ப்பாணத்தில் நடந்தது, அது மக்களெல்லாம் குறைவாக இருந்தது. இப்போ வேண்டிய அந்த விழிப்புணர்வுகள் கூடுதலாக இருந்தபடியாக சரியான சனமாக இருக்கு. அப்போ எங்களுக்கும் சனம் கூட, ஓ மற்ற எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருந்தது.
சனமும் கூட நான் பார்த்து சனம்
டக்கு டக்கு டக்குன்னு பில் பட்டுட்டது.
முடிஞ்சது. சரி, வாழ்த்துக்களை தொடர்ந்து செய்யுங்க.
சரியோ, thank you.
இதே மாதிரி நிறைய ஏராளமான உற்பத்தியாளர்கள் வந்திருக்கணும். அதுக்கு ஒரு சந்தைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, அதை விட விற்பனைகளை மேம்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம். இதில் இந்த தோடங்காயின் அளவை பாருங்க, இந்த பெருசு. நான் கேட்டேன், அதுக்குள்ள வந்து உள்ளுக்கு இளம் சிவப்பு நிறத்தில் தான் இது இருக்குமாம். அதை விட வந்து ஆயுர்வேத உற்பத்திகள் எல்லாமே இதில் வந்து காட்சிப்படுத்திக்கணும். தேவைப்படக்கூடிய ஆட்கள் பயன்பெறுவதற்கு அல்லது உற்பத்தியாளர்கள் தங்களை கொண்டு வந்து சந்தைப்படுத்துறதுக்கு. என்னென்ன இருக்கம்மா?
நாங்கள் வந்து ஹெர்பல் சியாக்காய் பவுடர், அது வந்து சொடுகு, மற்றது இந்த தலைமுடி கொட்டுறது அந்த பிரச்சனைகளுக்கு, மற்றது முகத்துக்கு பூசுறது மாஸ்கா, ஃபேஸ் மாஸ்க் கொண்டு அது ஃபேஸ் மாஸ்காயும் பாவிக்கலாம், ஃபேஸ் வாஷ் ஒவ்வொரு நாளுமே பாவிக்கலாம். அந்த முகப்பேரு மற்றது அந்த டார்க் மார்க்குகள் அதுகள் எடுபடுறதுக்கு, மற்றது
ஆனால் சியா கேப்ப தேடினாலும் வெங்கடையாக்கள் எங்கே பயன்படுத்தி வந்து என்ன மாதிரி இருக்கு இந்த ஆயுர்வேத பொருட்களுக்கு மக்கள் எதிர்பார்ப்புன்றது?
வந்து ஹேர் ஆயில். அதுக்குண்டு கொஞ்சம் ஒரு ஒரு குழு ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும் பாவிக்கிறதுக்கு, அதில் இன்ட்ரெஸ்ட் ஆனாக்கள் இருக்கணும்.
என்ன மாதிரி இந்த கண்காட்சி உங்களுக்கு?
நல்லா போகுது.
சனம் நல்ல சனம் என்ன?
அவ்வளோதான் சார்.
சரிம்மா. இந்த பெரிய கூட்டம் ஒன்று இதுக்குள்ள சமாளிக்கிறது பெரிய விஷயம் தனி. அது மாத்திரமல்ல, பட்டம் இப்படியான விஷயங்கள், எங்கட படியல், அதை விட வந்து நிறைய ஆடை கடைகள் இன்றைய மாத்திரம் தான் இருக்குது. ஒரு 4-5 நாள் போட்டால் இன்னும் கொஞ்சம் இவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். எங்களுடைய மண் சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். இந்த பனை பொருட்கள் இன்றைக்கு வந்து எல்லாம் உடனுடன் பயன்படுத்தக்கூடிய வெவ்வேறுபட்ட பொருட்கள் வந்தாலும் இருக்கக்கூடிய நோய் நிலைமைகளுக்கெல்லாம் பிரதானமாக அவைதான் காரணம். இந்த இடியப்பொருள் நல்ல பூவரசில் செய்யணும். அதே மாதிரி தான் இந்த மூடுபட்டி, இதெல்லாம் தான் அந்த காலத்தில் உணவுகளை சேமித்து வைக்க பயன்பட்டது. அவருடைய விவரத்தை நான் கலைமகள் கைப்பணியகம் பனை உற்பத்தி சார்ந்திருக்கக்கூடிய பொருட்களை விற்பனை செய்கிறார்கள். அவருடைய இலக்கம் எல்லாமே அதில் இருக்குது. இப்படியான விஷயங்களை பாவிச்சா எங்களுடைய நோய் நிலைமைகள், ஏனைய விஷயங்கள், முன்னா வாழ்ந்த ஆட்கள் அல்லது முந்தைய ஆட்கள் சும்மாவா இது எல்லாத்தையும் சொல்லி வச்சுக்கிறாங்க. அதில் இருந்து எவ்வளவு காட்சி கூடங்களை நீங்கள் இதில் பாருங்கள். இவ்வளவு காட்சி கூடங்கள் இருக்குது. அதை விட இவ்வளவு காட்சி கூடங்களுக்கு முன்னாலேயும் இன்னும் ஏராளமான ஆட்கள் இருக்கிறோம்ன்றதுதான் இதனுடைய வெற்றி. உண்மையில நான் பார்க்க போனால் இப்படியான விஷயம் கொண்டு வராக்களுக்கும் அதே மாதிரி தான் வாராக்கள், விற்பனையாளர்கள் எல்லாருக்குமே மிக பலனுள்ளதாக இருக்கும். ஒரு பக்கம் தோசை சுட சுட தயாராது, மறுபக்கம் போண்டான்னு நினைக்கிறேன். சிற்றுண்டிகள் உள்ளிட்ட விஷயங்கள் இந்த இடங்கள் பூராகவே இருக்கிறது. சைவம் அதே மாதிரி தான் அசைவம், இந்த உணவுகள் எல்லாமே தாராளமாக இங்கு கிடைக்கிறது. இவ்வளவு பேர் இவ்வளவு உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கான ஒரு சந்தை வாய்ப்பு இதன் மூலமாக நிறைவு செய்யப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அநேகமான இப்படியான கண்காட்சிகள் நடக்கிற இடத்துல வந்து மக்கள் கூடுவது குறைவு. குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய அந்த உற்பத்தியாளர் கூடிய கண்காட்சிக்கு பெரிய அளவில் வரவேற்பு இருக்கும். அதை விட வந்து பெரிய அளவில் விளம்பரப்படுத்தல் இருக்கும். ஆனால் உண்மையிலே இது வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு மக்களையும் அழைத்து அதே மாதிரி தான் இந்த உற்பத்தியாளர்களை காட்டி அதை விட ஒரு சந்தை வாய்ப்பு ஒன்று உருவாக்குறது. மற்ற பக்கம் பார்த்தா ஒரு பொழுதுபோக்குக்கான நிலைமை. பல பேர் சொல்லுவினம் முந்தி எங்களிடம் செழிப்பாக இருந்தது அப்படின்றதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த யுத்தமும் ஏனைய விஷயங்களும் வந்து இதில் மிக கடுமையாக தாக்கம் செலுத்தியிருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த இடத்தை விட்டு மக்கள் எப்படியெல்லாம் வெளியேறி போனார்களோ அல்லது வெளியேற்றப்பட்டார்களோ அதுக்கு பிறகு மீள வந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவ்விதமான விஷயங்கள் என்பது உண்மையில வரவேற்கக்கூடியது. அது மாத்திரமல்ல, இடையிடையே நிகழக்கூடிய கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் கண்ணுக்கு குளிர்விப்பது. பொருத்தமான இடத்தேர்வு, சரியான நேர முகாமைத்துவம், இப்படியான நிறைய விஷயங்கள் வெற்றிகரமான ஒரு நிகழ்வுக்கு பின்னால் இருக்கிறது. அது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய மாதிரி இது வருஷ கடைசி, அதே மாதிரி தான் கிழமையினுடைய வார இறுதி நாள் ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே விடுமுறை நேரம் இருக்கும், சுற்றி பார்க்க நிறைய பேர் ஆசைப்படுவினம். அதே மாதிரி தான் வெளியில போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நிகழ்வை திட்டமிடுறதுன்றதுதான் அதன் வெற்றிக்கு பிரதான காரணம். அது இங்கேயும் நடந்திருக்கிறன்றதான் மகிழ்ச்சியான விஷயம். இங்கே மாத்திரமல்ல, திரும்புகிற திசையெல்லாம் இன்னும் அதிகமான மக்கள் இந்த இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கணும் என்றதுதான் வெற்றியினுடைய பின்னாக இருக்கக்கூடிய விஷயம். வீதியில விலத்தவே முடியாது, போக்குவரத்து காவல்துறை நிப்பாட்டிருக்கணும், வாகனங்கள் தாறுமாறாக அங்கேயும் இங்கேயும் போய் கொண்டிருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கே வந்து அவர்கள் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதை விட இன்னும் அதிகமானாக்கள் வந்து கொண்டிருக்கணும். என்ன விஷயம்னு சொன்னால், விடிய தொடங்கி இருக்கப்படியா கன கடையில் வந்து பொருட்கள் முடிஞ்சுது. அவை வந்து இவ்வளவு தூரம் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், மிச்ச மிச்ச கண்காட்சிகளை போய்க்கல வந்து மிச்சம் திருப்பி கொண்டு வரதானே, ஆகவே நாங்கள் இதெல்லாம் மிஞ்சும் அப்படின்ற எண்ணிக்கையோட வந்து அவர்கள் ஓரளவு கொண்டு வந்துருப்போம். ஆனால் எல்லாருக்குமே நல்ல வியாபாரம், நல்ல ஒரு வாய்ப்பு. இது தொடர்ந்து நடக்கணும். இனி வரக்கூடிய காலத்தில் ஒவ்வொரு மாதம் வச்சா கூட எங்களுடைய ஆட்கள் வந்து பார்க்க தயாராக இருக்கணும். காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துட்டு போங்க. இந்த காங்கேசன்துறையினோட ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களையும் சொல்லுங்கள்.